மட்டும்தான். அப்படி என்ன இதுல ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா வெப்பாலை, மாசிக்காய், காய்ச்சி கட்டி, நீலி இந்த மாதிரி அகிய அரிய வகையான மூலிகையை போட்டு நம்ம பண்ணியிருக்கோம். அதனாலதான் நம்ம ஆயில் டிஃப்ரெண்டா கலர் நீல கலர்ல சின்ன பசங்களுக்கு, காலேஜ் போறவங்களுக்கு இளநரை இருக்கும்.
தெரியும்.
அதனால வந்து வெளியே போறக்கே நீங்க கூச்சப்படுவீங்க. நம்ம ஆயில ஒரு டைம் நீங்க அப்ளை பண்ணினாலே கம்ப்ளீட்டா பிளாக் ஆகும். தொடர்ந்து நீங்க மூணு மாசம் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டா உங்களுக்கு பிளாக்காவே அது மாதிரி மாதிரி வயசானவங்க பாத்தீங்கன்னா நிறைய டை அடிச்சு டை அடிச்சு தலையில வந்து பிப்புங்கிறது, மூஞ்சில வந்து கருப்பாகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து நேச்சுரலா கொடுக்குறோம். இவ்வளவு சொல்லியும் உங்களுக்கு சந்தேகம்னு ஒன்று இருக்கா அப்படின்னா நீங்க டேரக்டா நேர்ல வந்து அப்ளை பண்ணி பார்த்து நல்லா இருந்தா மட்டும் வாங்கி. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடிவேரி. நீங்க டேரக்டா வந்து நீங்க வாங்கி அப்ளை பண்ணி பார்த்துட்டு கூட நீங்க வாங்கிட்டு போகலாம். அப்படி வர முடியாத பட்சத்துல நீங்க கொரியர்ல கூட வாங்கிக்கலாம். சேலஞ்சு பண்ணி சொல்றேன், மத்த ஆயில் மாதிரி நம்ம ஆயில் கிடையாதுங்க. மூணு மாசம் நாலு மாசம்லாம் கிடையாது. போட்ட அடுத்த செகண்டே உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது கண்ணு முன்னால உங்களுக்கு. ஏன்னா அவ்வளவு ஸ்பெஷலா இந்த ஆயிலை நம்ம தயாரிச்சிருக்கோம். இந்த ஆயில் வெளி மார்க்கெட்ல எங்கேயும் கிடைக்காது, நம்மகிட்ட மட்டும்தான். அப்படி என்ன இதுல ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா வெப்பாலை, மாசிக்காய், காய்ச்சி கட்டி, நீலி இந்த மாதிரி அகிய அரிய வகையான மூலிகையை போட்டு நம்ம பண்ணியிருக்கோம். அதனாலதான் நம்ம ஆயில் டிஃப்ரெண்டா கலர் நீல கலர்ல தெரியும்.
சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன், மற்ற ஆயில் மாதிரி நம்ம ஆயில் கிடையாதுங்க. மூணு மாதம் நாலு மாதம்லாம் கிடையாது. போட்ட அடுத்த செகண்டே உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது கண்ணு முன்னால் உங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ ஸ்பெஷலாக இந்த ஆயிலை நம்ம தயாரிச்சிருக்கோம். இந்த ஆயில் வெளி மார்க்கெட்டில் எங்கேயும் கிடைக்காது, நம்மகிட்ட மட்டும்தான். அப்படி என்ன இதில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வெப்பாலை, மாசிக்காய், காய்ச்சி கட்டி, நீலி இந்த மாதிரி அகிய அரிய வகையான மூலிகையை போட்டு நம்ம பண்ணியிருக்கோம். அதனால தான் நம்ம ஆயில்.